ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் முதல் தடவையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் சிம்பிளாக எந்த மசாலாவும் அரைக்காமல் மட்டன் செஞ்சு காட்ட போகிறேன். கால் கிலோ மட்டனு அதை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு குக்கரில் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு, ஒரு நாலு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். ரெண்டு வெங்காயம் வெட்டியிருக்கேன், அதில் முக்கால் போட்டு கொஞ்சம் தாளி கத்தி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் அது ஒரு மூன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இஞ்சி பூண்டு அரைச்ச தண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதை எடுத்து அதை மிக்சியை இது பண்ணி எடுத்து வச்ச தண்ணி அதையும் ஊற்றிட்டு ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துக்கிறேன். வேறு எந்த மசாலாவும் நம்ம பட்டை கிராம்பெல்லாம் போட வேண்டாம். இந்த மாதிரி சிம்பிளாக செய்யும்போது மட்டன் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப இந்த ஃப்ளேவர் ரொம்ப தேவைப்படணும்னு நினைக்காதவங்க இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். குக்கர் வந்து ஒரு ஆறு விசில் வச்சுக்கிறேன். கடாயில் வச்சு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக சீரகம், சோம்போட கம்மியாக கொஞ்சம் சீரகம், அந்த மிச்சம் வச்ச வெங்காயம் அதையும் போட்டு ஒரு வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு கீற்று கருவேப்பிலை அதையும் அதில் உருவி போட்டுக்கிறேன். இப்போது வெந்த கறியை இதில் சேர்த்துக்கிறேன். நம்ம இந்த வேக வைக்கும்போது இப்படி வெங்காயம் தக்காளி போடும்போது அது நல்லா கிரேவி ஆகிடும். நீங்கள் ரொம்ப நேரம் போட்டு வெங்காயம் தக்காளிலாம் வதக்க வேண்டாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதை இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு என்ன ஸ்டேஜில் வேணுமோ அந்த ஸ்டேஜில் நீங்கள் இறக்கிக்கலாம். நான் ஒரு செமி கிரேவியாக எடுக்கிறேன். கொஞ்சம் நேரம் இதை கொதிக்க விட்றேன். நல்லா எண்ணெய் கசிஞ்சு வர்ற வரைக்கும் அதை நல்லா கிளறி கிளறி நான் அதை குக் பண்ணுறேன். இப்போது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலாவும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக மிளகுத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து சிம்பிளாகவும் ரொம்ப ஈஸி ரெசிபி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்தோடையும் சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். சப்பாத்தியோடையும் சாப்பாடோடையும் இட்லி தோசை கூடயும். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இறக்கிறேன். சூப்பரான எந்த மசாலாவும் வறுத்து பொடி பண்ணாத ஒரு மட்டன் கிரேவி ரெடி. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங்.